கேட்க தான் செய்ய முடியும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதுபோல் இப்போ திருநெல்வேலி எடுத்துக்கோங்க. திருநெல்வேலியில் பிஜேபி வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், நம்ம தென் மாவட்டம் இங்கே சென்னையிலேருந்து தென் மாவட்டம் போகிற மக்களுக்கு நிறைய ட்ரெயின். இப்போ பொன்னார் பார்த்தீங்களா, பொன்னார் நடுவில் நமக்கு கன்னியாகுமரி பொன்னார் வந்து நமக்கு ஒரு ட்ரெயின் வந்தே பாரத் ட்ரெயின் வாங்கி விட்டுருவாங்க நாகர்கோவிலுக்கு கரெக்டாக. திருநெல்வேலிக்கும் நயினார் நாகேந்திரன் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இது போல் இன்னும் ட்ரெயின் இப்போ நான் இன்றைக்கி போய் நான் ஆப்பில் செக் பண்ணுறேன், திருநெல்வேலிக்கு 2 வந்தே பாரத் ஓடுது ஸ்பெஷல் ட்ரெயின்னு. இன்றைக்கி 6 ட்ரெயின் ஓடுது திருநெல்வேலிக்கு. ஸோ இது இன்னும் அதிகப்படுத்துவாங்க பார்த்தீங்கன்னா ஒரு 10 ட்ரெயின் கிட்ட கொண்டு வருவாங்கன்னா திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் வந்தால் கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னா பிஜேபியோடைய மைண்ட் செட் அங்கே ஜெயிக்கிறாங்க, ஜெயிச்சிட்டாங்க, அவங்க தான் இங்கே வந்து என்ன பண்ண முடியும். இங்கே இருக்க எம்பி வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அங்கே போய்ட்டு கேட்பாங்க, சும்மா பேருக்குன்னு கேட்டு வந்துடுறாங்க. அது ப்ரொசீஜராக எதுவுமே பண்ணுறதே கிடையாது. பண்ணால் மட்டும்தான் இங்கே வந்து நிற்கும். நான் திரும்ப சொல்கிறேன். அதுபோல் கன்னியாகுமரி, ஸோ இவங்களையும் பிஜேபி வின் பண்ண வைக்கணும். நீங்கள் எந்தெந்த தொகுதியில் பிஜேபி வின் பண்ணுறாங்களோ அவங்க அமைச்சர் ஆகிறோ இல்லைன்னா மோஸ்ட்லி அவங்க மந்திரி ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவங்களுக்குன்னு ஒரு இலாக்கு ஒதுக்குவாங்க. கண்டிப்பாக நமக்கு எல்லா திட்டம் ஈஸியாகவும் சேரும். இப்போ அண்ணாமலை எடுத்துக்கோங்க, வின் பண்ணுறாரு, கண்டிப்பாக பாருங்கள் கோயம்புத்தூரில் 5 வருஷத்தில் சூப்பராக கொண்டு வந்துடுவாங்க. நம்மளே பொண்ணடா கோயம்புத்தூர் இப்படி ஆயிடுச்சு, நம்ம சென்னை இப்படி ஆகலையேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக ஒரு ஆகிடும். எல்லோரும் சொல்கிறாங்க சென்னையில் நீங்கள் இது பண்ணுறேன்னு. இப்போ மெட்ரோ போட்டுருக்காங்க. மெட்ரோனா எல்லா மாநிலத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் முன்னாடி 10 வருஷம் முன்னாடி வந்து போச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ரொம்ப லேட்டு. காரணம் என்னென்னா இவங்க பேசி வாங்க முடிய மாட்டேது, ரொம்ப லேட் பண்ணுறாங்க. எல்லா விஷயத்தையும் பேசி போனோடனே ஃபைட் பண்ணணும், நாங்கள் அந்த மீடியாவில் வரணும், அவ்வளோதான். ஒரு 10 வருஷம் ஆளணும், அந்த 5 வருஷம் ஆளணும், மீடியாவில் மாதம் காட்டிடணும், அப்படி மைண்ட் செட்டில் மட்டும் தான் இருக்காங்க. நான் திரும்ப சொல்கிறேன், பிஜேபி வரணும். இங்கே எத்தனை எம்பி வராங்களோ நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக எந்த ஒரு திட்டத்தையும் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து நமக்கு தருவாங்க. ரயிலிருந்து எல்லாமே. இப்போ நம்ம ஈசிஆரில் ஒரு சாலை கரெக்டாக பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஈசிஆர் சாலைன்னு சொல்லிட்டு அந்த திட்டம் பொன்னார் ஆட்சி வந்தது. இங்கே இடம் வந்து கையகப்படுத்தலை. ஸோ அதனால் அந்த திட்டம் அப்படியே கிடப்பில் போட்டுரு. பொன்னார் திருப்பம் வந்தாருன்னா அதை சூப்பராக முடிச்சு கொடுப்பாங்க. அதை முடிச்சு கொடுத்தாங்கன்னா ஈசிஆரில் சூப்பராக ஒரு